வணக்கம் நண்பர்களே. பணத்தை சேமிக்க நாம் எல்லாம் பொதுவாக என்ன பண்ணுவோம்? பேங்க்கில் எஃப்டி போடுவோம். அதே நேரத்தில் சில பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்? எஃப்டி, ஃபிக்ஸட் டெபாசிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பேங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் தான் ரிட்டர்ன். ரிஸ்க் குறைஞ்சது, ஆனால் ரிட்டர்னும் குறைஞ்சது. இன்ஃப்ளேஷன்னு சொல்லப்படும் விலை ஏற்றத்தை கூட சில நேரம் பீட் பண்ண முடியாது. அதாவது நீங்கள் எஃப்டியில் போட்ட பணம் சேஃபாக இருந்தாலும் அது ரியல் வேல்யூவாக க்ரோ ஆகாது. Equity stock market investment risk இருக்குது. ஷார்ட் டேர்மில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனால் லாங் டேர்மில் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி வெல்த் க்ரியேட் பண்ணும். ஷேர் மார்க்கெட்டில் மணி காம்பவுண்ட் ஆகும். கார்ப்பரேட் க்ரோத்தோடு சேர்ந்து உங்கள் பணமும் வளரும். ஈக்விட்டியில் பணம் போட்டால் அது மார்க்கெட்டில் கம்பெனி பர்ஃபார்மன்ஸோட க்ரோ ஆகும். Conclusion: fixed deposit safe but less growth தரும். ஈக்விட்டி ரிஸ்க்கும் இருக்குது, ஆனால் ரியல் ரிட்டர்ன் தரும். அதனால தான் லாங் டேர்மில் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் ஈக்விட்டியை தான் தேர்வு செய்கிறாங்க.